AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு முழுவதும் என்னென்ன யோகங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் பாருங்க, வருட ஆரம்பத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு. அதே போல் ராசிக்குள்ள குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர இருக்கிறார். அதாவது ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் வீட்டில் சனி பகவான் அமர இருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். வருட ஆரம்பத்தில் ராசிக்குள்ள குரு இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு ரெண்டாம் இடத்துல மிக வலுவாக அமர இருக்கிறார் குரு பகவான். இது ஒரு மிகப்பெரிய சிறப்புங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் ராகு பகவான் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் முதல் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவானும் நான்காம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்திலிருந்து சனி பகவான் லாபஸ்தானத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் வருடம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க, உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கிற மாதிரி. கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம் தான் அதிர்ஷ்டங்களை, ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து ராஜயோகம் பாருங்க ஆரம்பமாகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ சனி பகவான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை பெறக்கூடிய ராசி அப்படின்னா அது ரிஷபராசி தான். ஏன் அப்படின்னா சனி பகவான் ஒரு சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ரெண்டே கால் வருஷமும் பாருங்க ராஜ யோகத்தில் திளைக்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இரண்டு மூன்று வழிகளில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முதல். உங்கள் வாழ்க்கையில் என்ன குறைகள் இருக்கிறதோ அந்த குறைகள் எல்லாம் அகலும். ஏன் அப்படின்னா லாபஸ்தானங்கிறது நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம். அதுவும் சனி பகவான் வந்து பாருங்க அதிக காலம் ஒரு ராசியில தங்கக்கூடியவர். சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்ப லாபஸ்தானத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து சனி பகவான் அமரப்போவதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. உயர்ந்த பதவிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. புது வேலை கிடைக்கும். நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதுவும் பாருங்க ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில்.
மற்றவர்களுக்கு அதிகாரம் செய்யக்கூடிய, ஆணையிடக்கூடிய அதிகார பதவிகள் கிடைக்கும். அதே போல் வெளியூர் வெளிநாடு சென்று பாருங்க, ஒரு சிறப்பான வேலையில் நீங்கள் அமரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதுக்கு முன்னால் நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் சரிங்க, லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்த பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா சனி பகவான் தனக்கே சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒருவரே யோகாதிபதிங்க. ஒரு யோகாதிபதி கிரகம் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அள்ளி கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி சனி பகவான் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த ரெண்டே கால் வருடமும் பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்லேருந்து பாருங்க அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். ஒன்பது கூடைவன் லாபஸ்தானம், பாக்கியாதிபதி லாபஸ்தானம் இருக்கிறார். மிக உன்னதமான பலன்களை கொடுப்பார் சனி பகவான். அதாவது வாழ்க்கையில லட்சுமி கடாட்சத்தை கொடுக்க இருக்கிறார் சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து. உங்கள் வாழ்க்கையில எந்த குறைகள் இருக்கோ அந்த குறைகள் எல்லாம் அகல இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. நீங்கள் எதை நோக்கி காத்திருக்கீங்களோ அதையெல்லாம் கிடைக்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில பாருங்க, இதுக்கு முன்னால இருந்த கஷ்டங்கள் எல்லாம் முழுவதுமாக தீர இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர்வது. அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்தே பாருங்க அதிர்ஷ்டம் ஆரம்பிக்கும். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் இனிமேல் வாழ்க்கையில எந்த காரியத்தில் இறங்கினாலும் துணிந்து இறங்கலாம். சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பார். சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்கிறார். வாழ்க்கையில உயர்வை பார்க்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். எல்லா கஷ்டத்திலிருந்தும் வெளிவர இருக்கிறார்கள் ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து. ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முழுவதும் பாருங்க ராஜ யோகத்தில் திளைக்க இருக்கிறார்கள் ரிஷபராசிக்காரர்கள். அப்ப வாழ்க்கையில உயர்வுன்னா இந்த காலம்தான் உங்களுக்கு. வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் கொடுக்க இருக்கிறார் பாருங்க சனி பகவான். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து கிடைக்க இருக்கிறது. வாழ்க்கையில் நல்ல உயர்வு பாருங்க, புது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல புது வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்கவங்கெல்லாம் பெர்மனண்டான வேலை கிடைச்சிரும். வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். அள்ளி கொடுக்க இருக்கிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்லேருந்தே பாருங்க உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்குது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம்.
அதே போல பாருங்க, ராசிக்குள்ள குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மே மாதம் வரையும் குரு பகவான் ராசிக்குள்ள இருப்பார். இப்ப குரு பகவான் ராசிக்குள்ள இருப்பதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும். ஏன்னா ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததுங்கிறது பழைய பாடல் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், எப்போதும் மனசுக்குள்ள ஒரு டென்ஷன் இருக்கும், தேவையற்ற பண இழப்புகள் வரும், எங்கே போனாலும் கௌரவ பாதிப்புகள் வரும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஜென்மகுரு காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானம் வேணும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ராசிக்கே ஒரு எட்டாம் அதிபதி, உங்களுக்கு அவமானத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான், அவரே ராசிக்குள்ள இருக்கிறார். அப்போ கௌரவத்தை பாதிப்பார். கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ராசிக்குள்ள குரு இருக்கிற வரையும் பாருங்க, ரொம்ப நிதானமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள், அவசரப்படக்கூடாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு பிறகு ரெண்டாம் இடத்துல குரு அமர இருக்கிறார். குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம், மேலும் லாபாதிபதி அவர். குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள கஷ்டங்களை, அந்த அந்த இடத்தில் உள்ள குறைகளை போக்கக்கூடியவர். அப்போ குடும்பஸ்தானத்துக்கு வரப்போறார் குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு பிறகு. குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைஞ்சிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். பாருங்க, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், அந்த இடத்துல குரு அமர்வது குடும்ப விருத்தியை தரும். ஆண் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாருங்க, ஆண் குழந்தை பாக்கியம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே போல குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிடும். வராத பணம் எல்லாம் வந்துருங்க. ஏன்னா லாபத்துக்குடைய குரு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்க, இன்கிரிமெண்ட் அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலம் அதிர்ஷ்டமான காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா அவர் எட்டாம் அதிபதி எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுப்பார். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவானும் பாருங்க அள்ளி கொடுக்க இருக்கிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு. குரு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலம் பாருங்க, உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில தனயோகம் கிட்டும், உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், உங்க அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். இப்படி பல வகையிலுமே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு பிறகும் மிகச்சிறந்த பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் பெற இருக்கிறார்கள். அதே போல பாருங்க, பத்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலுக்கு பிறகு பத்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இப்ப பாருங்க, லாபஸ்தானத்துல தான் ராகு இருக்கிறார். லாபஸ்தானத்தில் ராகு இருப்பது சிறப்பு. பத்தாம் இடத்துக்கு போனாலும் ஒன்றும் கெடுபலன்கள் கொடுக்காதுங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அதிர்ஷ்டம்தான். ராகு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது, ராகுங்கிறது பிரம்மாண்ட கிரகம். அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழில் பாருங்க நல்ல மேன்மை கொடுக்கும். ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைக்கும். உயர் பதவி கிடைப்பதெல்லாம் பத்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது. ஏன்னா ராகு பிரம்மாண்ட கிரகம், மிகப்பெரிய கிரகம் ராகு. அவர் தொழில் ஸ்தானத்துக்கு வரும்போது ஒரு பதவியிலேருந்து அடுத்த பதவிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். அப்போ ராகு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் சிறப்பு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலுக்கு பிறகு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலுக்கு பிறகு நான்காம் இடத்துல கேது இருப்பார். கேது நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும்.
அதே போல் ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யணும். நான்காம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு குரு பகவான் சனி பகவான் எல்லாம் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. இன்னும் சொல்ல போனால் சனி பகவான் மீண்டும் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வருவதற்கு முப்பது வருடம் ஆகும். அப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரையும் உங்களுக்கு பாருங்கள் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பார். இந்த காலம் அதிர்ஷ்டமான காலங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி ஒருவரே யோகாதிபதி, தர்ம கர்மாதிபதிகள் அவர். அவர் வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் கொடுப்பார். சனி பகவானால் மிகச்சிறந்த பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் பெற இருக்கிறார்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.